அருளிய தில்லைப்பதிகம். தலம் சிதம்பரம், திருக்குறுந்தொகை. வாழ்வையில் என்றும் நம்மளுடைய பசிப்பிணி தீர ஓத வேண்டிய பதிகம். மகேஸ்வர பூஜையில் அடியார்களுக்கு அன்னமிடும் பொழுதும் அல்லது நாம் உணவருந்தும் பொழுதும் இப்பதிகத்தை ஓதி நாம் உணவருந்தினால் வாழ்வில் என்றும் நமக்கு சுவாமியினுடைய பெருங்கருணையால் உணவு தடையின்றி கிடைக்கும் என்பது இப்பதிகத்தினுடைய ஐதீகம். இப்பதிகத்தை அனைவரும் ஓதுவோம். ராகம் மாயமாளகௌளை. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் இப்பூமிசை என்னம்பாளிக்கும் ஆறு கண்டின் புற இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடி பத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்துய்மினே. ஏ.